கால்நடையாகவா போக வேண்டும்?
அம்மா உனக்கு தானே அதோ ரதம் இருக்கிறதை எடுத்து செல்வாய்.
ஆகட்டும் என்று பார்வதியானவள் ரதத்திலே ஏறினாள். ஏழு கடலையும் தாண்டி தக்காபுர கோட்டைக்கு வருகின்றாள்.
சரி,
அங்கே வந்து பார்க்கும்போது நாரதர் சொன்னது மாதிரி தக்கராஜன் ஒரு யாகம் வளர்த்து கொண்டிருக்கின்றார்.
அப்படி
அருகிலே வந்தால் பார்வதி, நிறுத்துங்கள் யாகத்தை,
யாரது?
நிறுத்துங்கள் யாகத்தை. பார்த்த தக்க மகராஜன் சொல்றான், எவள் எவள் என்னுடைய மகள்
வந்த பார்வதியானவள் வந்த பார்வதியானவள் சொல்லுகின்றாள்,
என்ன சொல்லுகின்றாள்?
என்ன?
அப்பா அப்பா என்று அழைத்தாள் பாருங்கள்.
ஆ ஆமா, கிழக்கு
சரி
நான்
முகமாக இருந்த தக் தக்கன் அப்படி நான்கு திசை திருப்பி திருப்பி இருக்கிறாரு.
ஆமாம், நான்கு திசைகளும் சுற்றி சுற்றி வருகின்றாள் பார்வதியானவள்.
சரி,
அங்கே இருந்த தேவர்கள் எல்லோரும் சொல்லுகின்றார்கள், என்ன
ஏ தக்க மகாராஜனே, உன்னுடைய மகள் வந்திருக்கிறாய், ஏறிட்டு கொஞ்சம் பார்க்க கூடாதா?
அடே தேவர்களே, எனக்கு அவள் மகளும் இல்லை, நான் அவளுக்கு தந்தை இல்லை.
ஆ
ஆண்டியிடம் சென்றவளுக்கு அம்மையுண்டோ அப்பனுண்டோ? ஆண்டியிடம் சென்றவளுக்கு
சென்றவளுக்கு
அம்மையுண்டோ அப்பனுண்டோ?
ஆண்டியிட சென்றவள்
வாழ்க்கை
சென்றவளுக்கு
அம்மையுண்டோ அப்பனுண்டோ
அப்பனுண்டோ
இறப்பனிடம் சென்றவளுக்கு இங்கு வர காரணம் ஏன்? மாடேரோ ஆண்டி எல்லோ மகளை உன்னை கொடு போனான். மாடேரோ ஆண்டி எல்லோ
ஆண்டி எல்லோ.
மகளை உன்னை கொடு போனான். அடே தேவர்களே, யாரடா எனக்கு மகள்?
ஆ
அந்த ஆண்டியோடு சென்றவளா எனக்கு மகள்?
அவளேதான்.
அந்த இறப்பனோடு சென்றவளா எனக்கு மகள்?
மாடேறியோடு சென்றவள் மறுத்து வந்த காரணம் என்ன
ஆமாம், என்னுடைய கோட்டைக்கு வருவதற்கு என்னடி அருகதை இருக்கிறது?
என்று பேசும்போது பார்த்தால் பார்வதி தேவி சொல்லுகின்றாள், டே தக்க மகராஜனே, என்னை ஆயிரம் வார்த்தை இழிவாக பேசியிருந்தால் பரவாயில்லை
ஆமா. ஆ
ஆண்டி என்று சொன்னதினால் உன்னுடைய கோட்டை அழியப் போகின்றது.
ஆ
உன்னுடைய நீ வேள்வி வளர்க்கின்றாயே, இது வேள்வி அல்ல, சுடலை களமாக மாறப்போகிறது.
ஆ சுடுகாட்டிலே ஆடக்கூடியவன்.
ஆமாம், அதாவது உன்னை உன்னுடைய வேள்வி அழியட்டும், உன்னுடைய வாழ்வு இத்தோடு முடியட்டும், உன்னுடைய கோட்டை கொத்தளங்கள் அத்தனையும் இடிந்து தூள் தூளாகட்டும்.
என்று கடுமையான சாபத்தை பட்ட பார்வதி தேவி
ஆமா
ஆமாம்
தேர் திரும்பி கைலாசம் வருகின்றார்.
ஆமாம்.
ஆமா.
பார்த்த பகவான் கேட்கிறார், பார்வதி அவன் எங்க வந்துட்டு இருக்கிறார்?
என்ன சுவாமி?
இந்த
இங்கதான் வர்றேன் சுவாமி.
இங்க எதுக்கு வந்துட்டு இருக்க? வரமாட்டேன்னு சொல்லி தானே போனா.
அம்மா
என்னுடைய இருப்பிடம் கைலாசமலை தானே.
நான் பாரு, கணவன் பெரிதல்ல தந்தை தாய் தான் பெரிது என்று சொல்லி இங்கிருந்து சென்றாயே.
என்ன தந்தையும் பார்க்க வேண்டும் என்று பாசத்திலே உங்களுடைய சொல்லை மீறி சென்றேன்.
சரி
ஆனால் நாரதர் சொன்னது அத்தனையுமே உண்மைதான் சுவாமி.
சரி பார்வதி, நடந்ததெல்லாம் இருக்கட்டும், எனக்கு ஒண்ணும் இல்லாம ரொம்ப கஷ்டமாயி போச்சு.
என்ன சுவாமி?
சரி வா வா.
அதாவது உங்களை அழிக்க வேண்டும் என்று ஒரு யாகம் வளர்க்கின்றான் அந்த தக்கராஜன்.
ஆ,
அப்படி
இப்போது அவனை நீங்கள் கொல்ல வேண்டும்.
உம்மை கொல்ல வேண்டும் என்று உரைக்கின்றாயே.
அம்மா என்னால் முடியாது பார்வதி.
கொல்ல வேண்டும் சுவாமி, கொல்ல வேண்டும் என்று பார்வதியும் பகவானும் சண்டை போட்டார்கள் பாருங்கள்.
வேண்டாம் பார்வதி, வேண்டாம். ஆமா.
கொல்ல வேண்டும் என்று அம்மை உமை சொல்ல
சொல்ல வேண்டும் என்றம்மை உமை சொல்ல,
கோபி தாழந்த பார்வதி தாயாரோ ஏழை வங்கனம் ஏறிட்டு கோபிக்க
ஏழை வங்கடு ஏறிட்டு கோபிக்க,
இன்பமான திரு நெற்றி கண்ணிலே, இன்பமான திரு நெற்றி கண்ணிலே விபதி வாரி அணிந்திடும் நெற்றியில்
விபூதி வாரிய நின்றிடம் நெற்றியே.
வியர்வையானது வந்து.